Good evening friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ டைட்டில் அனைவருக்கும் AI கருவிகள், சிறந்த AI சாஃப்ட்வேர்ஸ் மென்பொருள் மற்றும் செயலிகள் தமிழில் தான் பார்க்க போகிறோம். சரி, எல்லாருக்கும் AI கருவி பயன்படுத்த முடியுமா? இப்போ AI ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு சிலருக்கு மட்டும் சொந்தமானது அல்ல. மாணவர்கள், படைப்பாளர்கள், வணிக உரிமையாளர்கள் என அனைவருக்கும் செயற்கை நுண்ணறிவு கருவிகள் எப்படி பயனுள்ளதாக இருக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் நேரத்தை கண்டிப்பாக இதை பயன்படுத்துறது மூலமாக உங்கள் நேரத்தை கண்டிப்பாக மிச்சப்படுத்தும், உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி உற்பத்தி திறனை அதிகரிக்கும். ஆனால் கவனமாக இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். உள்ளடக்க உருவாக்கம் அப்படின்னா content creators content creators இருக்காங்க இல்லையா, உள்ளடக்கம் உருவாக்கம், அது அந்த உள்ளடக்க content creators இருக்காங்க இல்லையா, உள்ளடக்க உருவாக்குபவர்கள் ChatGPT, Notion A I, Pictory A I, oh Pictory A I spelling நான் பிக்டு மட்டும் அடிச்சிருக்கேன், அது பிக்டரி ஏஐ போன்ற டூல்ஸ் க கருவிகள் இருக்கு இல்லையா, மிகவும் உதவியாக இருக்கும். கற்று எழுதுறதுக்கு, ஒரு ஒரு யோசனையை ஒரு ஒரு ஐடியாவை டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி, ஒருத்தர் பேசுகிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இந்த சே இவங்க ChatGPT கிட்ட நம்ம ஒரு ஐடியா கொடுத்து இதை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு, ஓகேங்களா, மெயில் எழுதுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இந்த ChatGPT, Gemini சொல்லலாம், Notion AI, Pictory AI வந்து கட்டுக்கிறது. இப்போ டெக்ஸ்ட் கொடுத்துட்டாக்கா அது வீடியோவை மாற்றி கொடுக்கும், அதே வந்து பிக்சர்ஸ் கொடுக்கும். AI வீடியோஸ்லாம் அதில் போட்டுக்க முடியும் நம்மளால். இந்த பிக்டரி ஏஐ வந்து நான் முழுசாக இது டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், பிக்டரி ஏஐ முழுசாக எழுதி தரேன், பிக்டு மட்டும் எழுதி போட்டிருக்கேன், ஓகேங்களா. அடுத்தது பார்த்தோன்னாக்கா DALL·E, Canva AI மற்றும் பிகா லேப்ஸ் போன்ற கருவிகள் நீங்கள் அசத்தலான படங்களையும் வீடியோக்களையும் உருவாக்க உதவும், உங்கள் கற்பனை உருவம் கொடுக்கும் இந்த டூல்ஸ்லாம், ஓகேங்களா. அவ இந்த DALL·E, Pictory AI இதுலேயும் சொல்லலாம் நம்ம, Canva AI, Pika Labs, இது எல்லாத்தையுமே வந்து நமக்கு ஒரு வீடியோக்கள் உருவாக்க உதவும், ஓகேங்களா.
அதே மாதிரி இந்த வாய்ஸ் டூல்ஸும் இருக்குது. அது இப்போ குரல் பதிவு செய்யவோ அல்லது உங்கள் உரையை குரலாக மாற்றவோ அதுக்கு வந்து இந்த ElevenLabs, Murf dot A I போன்ற டூல்ஸ்லாம் வந்து உதவும் நமக்கு. இவை இயற்கையான மனித குரல் போல ஒலிக்கக்கூடியவை. நேச்சுரல் வாய்ஸ்லேயே பேசுவாங்க. ம மனுஷன் ஆர்டிஃபிஷியல் வாய்ஸ் இல்லாமல் அதை ஒரு நேச்சுரல் வாய்ஸ்லேயே டோன்லேயே கொடுக்கக்கூடிய கேப்பபிலிட்டி இந்த டூல்ஸ்க்கெலாம் உண்டு. ElevenLabs, ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க கோடிங்க்கு ஹெல்ப் பண்ண போகிற இது GitHub Copilot. நான் இங்கிலீஷில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இதை பற்றி, GitHub Copilot எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி, அது விஎஸ் கோடு கூட எப்படி இன்டெகிரேட் பண்ணி பண்ணுறதுன்ட்டு developers ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இதில் தமிழ்லேயும் ஒரு இது போடுறேன் நான். Tabnine இதெல்லாம் வந்து கோடு எழுதுறதுக்கு, அந்த கோடில் இருக்க ப்ராப்ளம்ஸை சொன்னால் அதை திருத்துறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும். GitHub Copilot, Tabnine இந்த டூல்ஸ்லாம், ஓகேங்களா? அடுத்தது நம்ம சர்ச் இன்ஜின், சர்ச்சின்னு அதை வந்து ஒரு சம்மரைஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் Perplexity A I, You dot com இதெல்லாம் ஒரு ஒரு இதை தேடி அந்த கண்டென்ட் எடுத்து அதை ஷார்ட்டாக சம்மரைஸ் பண்ணி அது என்ன இருக்குது அப்படிங்கிறது நம்ம ரீட் பண்ணுறதுக்கு உதவுற சில tools Perplexity A I, You dot com, ஓகேங்களா? தகவல் தகவல்களை தேடுவதற்கும் நீண்ட ஆவணங்களை சுருக்கமாக புரிந்து கொள்வதற்கும் Perplexity A I மற்றும் you dot com ஆகியவை மிகவும் பயனுள்ளவை, ஓகேங்களா? இன்னும் டூல்ஸ் நிறைய டூல்ஸ் இருக்குது. இதில் நான் சில டூல்ஸ் மட்டும் லிஸ்ட் பண்ணியிருக்கேன் நான், ஓகேங்களா? இன்னும் ஸ்க்ரீன்ஷாட் ஹைலைட் பண்ணுறதுக்கு எல்லாம் கூட டூல்ஸ் உண்டு இங்கே. நான் பேசிய க நான் பேசிய கருவிகள் ஒன்று அல்லது இரண்டு நேரடி செயல் விளக்கத்தை நம்ம வந்து டேட்டு இதை வந்து நம்ம எடுத்து பார்ப்போம். போகணுன்னா குறிப்பாக தமிழ் எப்படி செயல்படும் என்பதை கவனியுங்கள். இதெல்லாம் இந்த டூல்ஸை நீங்கள் எடுத்து பாருங்கள், நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். இது பார்க்கும்போது நமக்கு ஒரு ஃப்ரீ எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் ஃப்ரீயாகவே நமக்கு ஆன்லைனில் கிடைக்கும். நமக்கு ChatGPT இதெல்லாம் நம்ம ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும், பட் நம்மளால் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ண முடியும். நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்தி பாருங்கள், ஓகேங்களா? அது உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும், ஓகேங்களா? ஸோ ஆகையால் இது வந்து வெறும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல்ஸ் வந்துட்டு சும்மா தொழில்நுட்ப வல்லுநர்கள் மட்டும் எக்ஸ்பீ எக்ஸ்பர்ட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுறது, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுறது அப்படி மட்டும் இல்லை. தமிழ் பயனாளர்கள் கூட இந்த கருவிகளை பயன்படுத்தி தங்கள் வாழ்க்கையையும் வேலையும் பயன் மேம்படுத்தி கொள்ள முடியும். நம்ம தமிழ் யூசர்ஸ் நிறையாவே பயன்படுத்தி நம்மளுடைய க டைமை சேவ் பண்ணி ப்ரொடக்டிவ் இன்க்ரீஸ் பண்ண முடியும் இந்த டூல்ஸ் யூஸ் பண்ணி, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சினாக்க ஒரு லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களோட நண்பர்களோட ஷேர் செய்யுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்களுக்கு பிடித்த ஏஐ கருவி, A I tool, artificial intelligence tool, cycle tool என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ உங்கள் நேரத்துக்கும் உங்கள் அறிவு தேடலுக்கும் நன்றி, வணக்கம்.